அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் பெறுகிறாரு. இப்படி குரு பகவான் வக்ரம் பெறுவதற்கு முன் உள்ள காலகட்டமான 8/10/2024 தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வக்ரகதிக்கு முன் உள்ள தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாயும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமில்லாது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் கூடிய விரைவில் வக்ரம் பெற இருக்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கன்னிராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், அதே போல் வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்களை செய்யும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான பல தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் பேஜில், அதாவது சேனல் பேஜ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதற்கான வெப்சைட் லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகிய நால்வரை தவிர மற்ற கிரக நாயகர்கள் அனைவரும் உங்களுக்கு அனுகூலமாகவே சஞ்சரிக்கிறாங்க. இதனால் கன்னிராசினியர்களான உங்களுக்கு வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதும் ராசியை பார்ப்பதால் குடும்பத்தில் மன நிறைவு நிலக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால குடும்பத்தில் மகிழ்ச்சி களை கட்டுங்க. கலத்திரஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. ஜென்ம ராசியில் சூரியன் நிலை கொண்டுள்ளதால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று திகழும் இத்தருணத்தில் சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகளுக்கு மிகவும் உகந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கண் நிறைந்த கணவனே கண்ணியர் விரும்பும் கனவு என பெரியோர்கள் கூறுவார்கள். அதற்கேற்ப இக்காலகட்டங்கள்ல கன்னிராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்தாற்போல் நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டி இருக்கும் என்று பார்க்கும்போது இத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் அனுகூலமான நிலையில வலம் வருவதால் உத்தியோகத்துறையினருக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொண்டு வர ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களுக்கு மரியாதை காட்டி முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க இருக்காங்க. குறிப்பா கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கூட கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கும் கூட மனம் நிறைந்த நிறுவனத்தில் மிக நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்குங்க. தற்காலிக வேலைகளில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் பெற்று தருவார் சனி பகவான். கொடுப்பதில் சனி தன்னிகரற்றவர் என கூறுகிறது ஜோதிட பாரிஜாதம் எனும் மிக புராதன ஜோதிட கிரகணம். அந்த வகையில எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வர்த்தக துறைக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சுக்கிரன் குரு ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று திகழும் இக்காலகட்டங்களில் சனி பகவானும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் வர்த்தகத்துறை சிறந்த முன்னேற்றத்தை அடைய இருக்குதுங்க. உற்பத்தியை படிப்படியாக அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே அறிந்து திட்டமிட்டு திறமையுடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடையலாம் என கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. சில்லறை வியாபாரிகளுக்கு கூட குறைந்த வட்டியில் நிதியுதவி கிடைக்க இருக்குதுங்க. பெரிய தொழிலதிபர்கள் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற அதிர்ஷ்டகரமான ஒரு தருணமாதான் இந்த குரு பகவான் வக்ரகதிக்கு முன் உள்ள இத்தருணங்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இது பற்றி பெரிய தொழிலதிபர்கள் கூட சிந்திக்கலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் ஆதரவாக சஞ்சரிப்பதால கலைத்துறை அன்பர்களுக்கு அரிய வாய்ப்புகள் தேடி வர இருக்குதுங்க. வருமானம் வாய்ப்பும் வசதியும் உயர இருக்குது. மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. புதிய நாடகங்களை அறிமுகம் செய்து வைக்க கிரகநிலைகள் சுபபலம் பெற்று திகழ்துங்க. இதனால் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள தருணங்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் கல்விக்கு அதிபதியான புதன் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாரு. கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. குடும்ப கவலைகள் படிப்பை பாதிக்கும். ஒரு சிலர் ஆசிரியர்களுடைய கோபத்திற்கு ஆளாக கொடுங்க. உணர்ச்சி வசப்படாமல் வகுப்பில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்தது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியனும் செவ்வாயும் இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரனும் குருவும் சாதகமாக இருப்பதால அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருப்பது என்பது சற்று கடினம்தாங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கால்நடைகள் நல்ல ஒரு அபிவிருத்தியை அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் 8/9/2024 தேதி முடியக்கூடிய இக்காலகட்டம் வரை உள்ள குரு மற்றும் சுக்கிரனுடைய பூரண சுபபலத்தினால் நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் நங்கையருக்கும் கூட நல்ல வேலை கிடைப்பது உறுதிங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு கவலை இல்லாத ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் காலை மாலை இரு வேளைகளிலும் தவறாமல் பூஜித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.